Avalin nizhal vazhkkai episode 1.
Time ஆயிடுச்சு. அந்த அம்மா அங்கேயே உட்காந்துருக்காங்க. சரி என்னன்னு கேட்போம். அம்மா. என்னம்மா சொல்லுமா. என்னாச்சுமா? எங்கே இருக்கீங்க? ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கேன். வீட்டுக்கு போகலையாம்மா? மழை வேற வர மாதிரி இருக்குது. ஆமாம்மா, ரொம்ப நேரம் உட்காந்துருக்கேன்தாம்மா. எனக்கும் தெரியும்தாம்மா. எங்கம்மா போவேன்? நான் இங்கே தாம்மா இருக்க முடியும் கோவிலில். எனக்குன்னு யாருமே இல்லைம்மா. நிற்கதியாக நிற்கிறேம்மா நான். ரோட்டில் நிற்க முடியாதுல்லம்மா. அதாம்மா இந்த சன்னிதானத்திலேயே வந்து உட்காந்துருக்கேன் நான். எங்கம்மா போவேன் நான்? யாரும்மா இருக்கா? என் பசங்களே என்னை கை விட்டுட்டாங்க. கவலைப்படாதீங்கம்மா, நான் இருக்கேன். நான் பார்த்துக்கிறேம்மா உங்கள் மக மாதிரி.
உனக்கு ஏம்மா சிரமம்? இந்த காலத்தில் பசங்களே என்னை கைவிட்டுட்டாங்கம்மா. நீ ஏம்மா என்னை கூட்டிகிட்டு போய் கஷ்டப்படணும்? வேண்டாம்மா, நான் இந்த சன்னிதானத்திலே இங்கேயே உட்காந்துக்கிறேம்மா, பரவாயில்ல.
பரவாயில்லம்மா, எனக்கு ஒன்றும் சிரமம் கிடையாது. நீங்கள் வாங்கம்மா, இவ்வளோ தூரம் கூப்பிட்றேன்ல, வாங்கம்மா போகலாம். இருக்கட்டும்மா. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைம்மா, வாங்கம்மா போகலாம். மழை வேற வர மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு போகலாம். எனக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது, வாங்கம்மா.
சரிம்மா, போகலாம்மா, வாம்மா.